இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இந்தோனேஷிய விமானி ரிகோ செட்டா மாஃபல்லா. இவர் ஒரு சாதாரண விமானி இல்லை. தேவன் மேல் அதிக விசுவாசமுள்ள ஒரு மனிதர். விமானம் ஓட்டும் போது கூட ஆராதனை பாடல்களை மெதுவாக பாடுவது அவரின் வழக்கம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டு அன்று மட்டும் அவருக்கு உள்ளுணர்வில் ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருந்தது. என்னை மட்டும் ஸ்தோத்தரி, என்னை மட்டும் ஆராதி என்று தேவன் அவரிடம் பேசுவது போல தோன்றியது. அன்று பலத்த காற்று வீசிக்கொண்டிருந்தது. அதன் காரணமாக பாலு நகரில் விமானம் தாமதமாக தரையிறங்கியது. அடுத்த பயணத்திற்காக பயணிகள் ஏறிக்கொண்டிருந்த போது அவர் உள்ளத்தில் ஒரு குரல், விரைவாக இரு, இந்த இடத்திலிருந்து சீக்கிரம் வெளியேறிவிடு, சீக்கிரம் புறப்படு என்று ரீங்காரமிட்டது. அவர் அதை புறக்கணிக்கவில்லை. திட்டமிட்ட குறிப்பிட்ட நேரத்தை விட மூன்று நிமிடங்கள் முன்பே விமானத்தை புறப்பட வைத்தார். விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களுக்கு பிறகு டோங்காலா பகுதியில் ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவிலான மாபெரும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேரழிவான சுனாமியும் ஏற்பட்டது. அன்று நான்காயிரத்து முன்னூற்று நாற்பது பேர் உயிரிழந்தனர். ஆனால் எச்சரிக்கைக்கு கீழ்ப்படிந்த விமானி ரிகோசெட்டா மாஃபல்லா மற்றும் நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் கொடிய பூகம்பத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டனர். ஆம் என கருமையானவர்களே, தேவன் உங்களோடு கூட பேச ஆவலாயிருக்கிறார். அவருடைய பேச்சை கேட்பதும் கீழ்ப்படிவதும் மிகுந்த ஆசீர்வாதமான ஒன்றாகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அரைக்குறையான கீழ்ப்படிதல் இருக்குமானால் அது ஆபத்தானது. பூமியில் பாவம் பெருகினதினால் தேவன் இவ்வுலகை அழிக்க சித்தமாகி நோவா என்ற தேவ மனிதனுடன் பேசினார். தொடர் மழை பெய்ய போகிறது. அந்த அழிவிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்துக்கொள்ள ஒரு பேழையை செய் என்று. மழை அதற்கு முன் பூமியிலே பெய்ததா என்று தெரியவில்லை. ஆனாலும் அது என்ன, ஏன், எதற்கு என எந்த கேள்வியும் கேட்காமல் நோவா கர்த்தர் சொன்ன அளவின்படியே ஒரு இன்ச் கூட்டியோ குறைத்தோ கட்டாமல் அவர் சொற்படி கீழ்ப்படிந்து பேழையை செய்தார். அழிவிலிருந்து அவர் குடும்பம் பாதுகாக்கப்பட்டது.
அடுத்ததாக ஆபிரகாமிற்கு நூறு வயதில் பிறந்த பிள்ளையை மோரியா என்ற மலைக்கு கொண்டு போய் தேவன் பலியிடச் சொன்னார். அப்படியே கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாம் தன் மனைவியிடம் கூட சொல்லாமல் எங்கே கூறினால் அழுது தன்னை தடுத்து விடுவாளோ என்று எண்ணி வேலைக்காரரில் இரண்டு பேரை கூட்டிக் கொண்டு அதிகாலமே கிளம்பி விடுகிறார். கேள்வி கேட்காத கீழ்ப்படிதலை கண்ட ஆண்டவர் அவரை உலகம் முழுவதற்கும் ஆசீர்வாதமாக மாற்றினார். ஆம் பிரியமானவர்களே, நமது தனிப்பட்ட அந்தரங்க வாழ்வில் நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா? வேதத்தில் அவர் கட்டளையிட்ட காரியம் ஒவ்வொன்றிலும் அதை நிறைவேற்ற பிரயாசப்படுகிறோமா? கேள்வி கேட்காமல் அவருடைய சித்தத்தை செய்ய விரும்பும் விசுவாசிகளையே தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்படி கீழ்ப்படியும் போது அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள ஜீவ ஊற்றாக நம் ஒவ்வொருவரையும் அவர் நிச்சயமாகவே மாற்ற ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய வேலையில் நீங்கள் உண்மையும் உத்தமமாக இருக்கும்போது உங்கள் உண்மையை காண்கிற தேவன் உங்களை அநேகத்திற்கு பொறுப்புள்ளவர்களாக மாற்றுவார். சிறு காரியத்திலே முறுமுறுத்துக் கொண்டிருந்தால் யார் நம்பி ஒரு வேலையை கொடுக்க முடியும்? தேவன் கட்டளையிட்டபடியே நோவா செய்து முடித்தார், ஆபிரகாம் செய்து முடித்தார், மோசே செய்து முடித்தார். அப்படி செய்தவர்களின் பெயர்கள் தாழ்ந்து போகவில்லை. தேவன் அவர்களை அவர்களுடைய எண்ணத்திற்கும் மேலாக உயர்த்தினார். நாமும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கேள்வி கேட்காமல் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றினால் நிச்சயமாகவே நம்மையும் அவர் உயர்த்துவார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஆண்டவரே, உம்முடைய சத்தம் கேட்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக என் தேவரீர் மாற்றுவீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, மேய்ப்பனின் குரலை கேட்காத ஆடுகள் ஆண்டவரே அப்பா முள்களிலே சிக்குண்டு கஷ்டப்படுவதை போல அப்பா நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரப்புடைய சத்தத்தை கேளாமல் ஆண்டவரே பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாதபடி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.